வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான நற்றிணை என்ற அக நூலிலிருந்து 102வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக இந்த பாடல் குறித்த ஒரு சில செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல் குறிஞ்சித்திணை சார்ந்த பாடல். குறிஞ்சித்திணை அப்படிங்கிறது மலையும் மலை சார்ந்த பகுதியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குறிஞ்சித்திணையை சார்ந்த பாடல். இந்த பாடலை எழுதிய புலவர் செம்பியனார் என்ற பெயர் கொண்டவர். பாடல் தலைவியினுடைய கூற்றாக, அதாவது தலைவியானவள் பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அதாவது காமம் மிக்க கிழவி அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கூற்றை. அதாவது தலைவிக்கு அந்த தலைவனை பார்க்க முடியாமல் அன்பு ரொம்ப பெருகி போச்சு. அப்படிப்பட்ட சூழல்ல தலைவி என்ன பண்ணுறான்னா, அந்த குறிஞ்சி திணை, அந்த திணைப்புணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த திணைகளை எல்லாம் காவல் காக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்கிறா. அப்போ அந்த நேரம் அங்கே ஒரு கிளி வருது. பொதுவாக அந்த கிளி வந்துச்சுன்னா அதை விரட்டணும் இல்லையா, அந்த விரட்டுறதுக்காகத்தான் அந்த பெண் அங்கே இருக்கா. அப்போ அந்த கிளியினிடத்துல தன்னுடைய துயரத்தை வெளிப்படுத்துகிறா. தனக்காக தலைவனிடத்துல தூது போக சொல்கிறா. அப்படியாக அமைந்ததுதான் இந்த பாடல். பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்க்கலாம். கொடுங்குரல் குரைத்த செவ்வாய் பைங்கிளி என்பதாக தொடங்கி மொத்தம் 9 வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வளைந்த திணைக்கதிர்கள், அதாவது திணைன்னா நமக்கு தெரியும், அது ஒரு தானியம். நம்முடைய நெல் எப்படி ஒரு தானியமோ அது மாதிரி திணை என்பதும் ஒரு வகையான தானியம். அன்றைய காலகட்டத்தில் இருந்துச்சு. இன்றைக்கும் சில கடைகளில் திணை கிடைக்கும், பல திணைகள் கிடைக்குது. அப்படி அந்த வளைந்த திணை கதிர்களை கொய்து பசியாறணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வந்திருக்கக்கூடிய சிவந்த வாயையுடைய பசுமையான கிளியே, அஞ்சாதே, நீ பயப்படாத. அந்த கிளி கிட்ட சொல்கிறான். பொதுவாக கிளியை விரட்டுறதா அவன் வேலை. அந்த பயிரை கொத்திருச்சுன்னா நமக்கு சேதமாயிரும் இல்லையா? அப்போ நாம் எப்படி விளைச்சல் எடுக்க முடியும்? அதை நாம் எப்படி சாப்பிட முடியும்? அடுத்தவங்களுக்கு எப்படி விற்று வருமானம் பெற முடியும்? அப்போ முடியாது. அப்போ அந்த காவல் பணியில் ஈடுபட்டிருக்கிறாள் அந்த தலைவி. அப்போ அந்த நேரத்தில் அவள் அந்த கிளி ஒன்று வருது. அந்த கிளி கண்டு அந்த கிளி இவளை பார்த்தோன்னா பயப்படுது இல்லையா? ஏன்னா விரட்டுறதுக்காகத்தான் ஏதோ ஏதோ விரட்டுவா, ஒலி எழுப்பியோ அல்லது ஏதாவது உண்டி வில் வச்சு அடிச்சோ எப்படியோ விரட்டுவாங்க. ஆனால் இவ சொல்கிறா, அந்த வளைந்த திணை கதிர்களை கொய்து பசியாரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வந்திருக்கக்கூடிய சிவந்த வாயுடைய அந்த கிளியே, நீ பயப்படாத. நீ கதிர்களை கொய்கின்ற காரணத்தால் உன்னை விரட்டுவர் என்று அஞ்சாது விரும்பிய மட்டும் கதிர்களை உணவாக கொள்கங்கிறான். அவன் என்ன சொல்றா பாருங்களேன். அதாவது நீ வந்து உனக்கு எவ்வளவு வேணுமோ நீ சாப்பிட்டுக்கோ, உன்னை விரட்டுவன் நீ நினைக்க வேண்டாம். உனக்கு எவ்வளவு வயிற்றுக்கு வேணுமோ நீ அவ்வளவும் சாப்பிட்டுக்கோ, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். ஆனால் நீ உன்னுடைய தேவையை முடிச்சதுக்கப்புறம், உன்னுடைய தேவை என்னது? பசி ஆறணும் இல்லையா? நீ உன்னுடைய தேவையை முடிச்சதுக்கப்புறம் எனக்கு தேவையானதை நீ செய்யணும். உன்னை நான் கைதொழுது கேட்டுக்கிறேன் இல்லையா, கையெடுத்து கும்பிட்டு நான் உன்னை கேட்டுக்கிறேன். உன்னுடைய தேவையை முடிச்சுக்கோ. உனக்கு என்ன பசிக்குது தானே, நீ எவ்வளவு திணைப்பயிர் வேணாலும் சாப்பிட்டுக்கோ, உன்னை நான் வந்து ஒன்றும் விரட்ட மாட்டேன். நான் சாப்பிட்டு முடிச்சோடனே எனக்காக நீ ஒன்று செய்யின்னு கையெடுத்து நான் உன்னை கும்பிடுறேன். என்ன தெரியுமா, என்னுடைய தேவை பலவாக காய்கள் காய்க்கின்ற பலா மரங்களை உடையது பக்கமலைச்சாரல் இல்லையா. அந்த பக்கத்து மலைப்பகுதியில் நிறைய காய் காய்க்கக்கூடிய அந்த பலா மரங்கள் இருக்குது. அங்கே தான் என்னுடைய தலைவர் இருக்கிறார். அந்த தலைவருடைய நாட்டில் உன்னுடைய உறவினர்கள் நிச்சயமாக இருப்பாங்க தானே. எனக்கு எப்படி என்னுடைய உறவாக தலைவன் அங்கே இருக்கிறானோ அது மாதிரி உனக்கு உறவினர்கள் இருப்பார்கள். அப்படி உன்னுடைய உறவினரை காண சென்றால் அங்கு என்னுடைய தலைவனையும் நீ பார்த்துட்டு வா, சரியா? அப்படி அவரை பார்க்குறப்போ இந்த மலைக்காட்டில் திணைப்புணத்தில் காவல் காக்கக்கூடிய பணியில் மறுபடியும் குறவர் மகள் வந்து விட்டாள், அதாவது நான் வந்துட்டேன் அப்படின்னு மட்டும் சொல்லு. நீ சொன்னேன்னா போதும், எனக்கு நீ வேற எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதாக வேண்டுகோள் வைக்கிறாள். அப்போ இந்த இடத்துல அந்த கிளியை வந்து அவ தூது விட பார்க்கிறாள். அப்போ நமக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் ஆகணும், நமக்கு ஒரு தேவை ஆகணும் அப்படின்னா நம்ம யாருக்காவது ஏதாவது செய்யணும். நம்ம செஞ்சால் தான் அவங்க நமக்கு ஏதாவது உதவி செய்வாங்க. அப்போ அந்த வகையில் இவளுடைய வேலையே என்ன அப்படின்னா, இந்த தலைவியினுடைய வேலையே என்னன்னா, அந்த திணைப்புணத்தை அந்த கிளிகள் மாதிரி இருக்கக்கூடிய பறவைகள் கிட்ட இருந்து பாதுகாக்கணும் தான். ஆனால் இந்த தலைவி என்ன சொல்கிறான்னா, அந்த கிளியை பார்த்து சொல்கிறா, உனக்கு என்ன வேணுமோ, அந்த என்ன எவ்வளவு உணவு வேணுமோ, எவ்வளவு திணைப்பயிர்கள் வேணுமோ உனக்கு எல்லாம் சாப்பிட்டுக்கோ, சாப்பிட்டு முடிச்சிரு, நான் உன்னை கை வணங்கி கேட்டுக்கிறேன், கைதொழுது நான் உன்னை கேட்டுக்கிறேன், பக்கத்து நாட்டுக்கு போவையில்லை உன்னுடைய உறவினர்களை பார்க்க, அப்படி பார்க்க போகிறப்ப அங்கே என்னுடைய தலைவரையும் பார், அவர்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி மறுபடியும் அவ திணைப்பணத்தை காவல் காக்க வந்து விட்டாள். ஏன்னா தலைவன் ஒரு வேலை இவளுக்கு அந்த திணைப்பண வேலை இல்லை அப்படின்னா வீட்டில் தான் இருப்பான் இல்லையா, மலைப்பகுதியில் ஏதாவது குடியில் தான் வாழ்ந்துட்டு இருப்பாள். அப்போ திணைப்பண காவல் இருக்கக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் அவனால் அந்த இடத்துக்கு வர முடியும், அங்கே தான் தலைவனை சந்திக்க முடியும். இப்போது மறுபடியும் பயிர் முத்தக்கூடிய காலகட்டத்தில் தான் அந்த மாதிரி வீட்டிலேருந்து அனுப்பி வைப்பாங்க, போய் அந்த பயிரை பாதுகாவல் செய்யணும்னு அனுப்புவாங்க. ஒருவேளை தலைவன் வந்து இந்த திணை பயிர் நல்லா முத்திருச்சு, தலைவிங்க காவலுக்கு வருவான்னு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். அப்போ அதை தெரிவிச்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ நிச்சயமாக அந்த கிளி போய் சொல்லுமா சொல்லாதான்னு தெரியாது இல்லையா. ஆனால் சொல்வதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆனால் இவளுக்கு ஒரு மனநிலை எப்படின்னா ஒரு திருப்தி, தன்னை யாருக்கிட்ட சொல்கிறது, இன்னைக்கு மாதிரி இருந்தால் நம்ம ஒரு ஒரு அலைபேசி வாயிலாகவோ அல்லது ஏதாவது கடிதங்கள் மூலமாகவோ நம்ம கருத்து தெரிவிக்கலாம், இல்லை எப்படியோ தெரிவிக்கலாம். அன்னைக்கு அதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த சூழலில் தன்னுடைய மனக்குறையை, தன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய விருப்பத்தை அந்த பெண்ணானவள் என்ன பண்றான்னா அந்த கிளிகட்ட சொல்லி ஆறுதல் தேடுகிறாள். அப்படியாக அமைந்தான் இந்த பாடல். பாடலை பாருங்க. கொடுங்குரல் குரைத்த செவ்வாய் பைங்கிளி அஞ்சல் ஓம்பி இல்லையா, அந்த வளைந்த திணைக்கதிர்களை சாப்பிடுறதுக்காக சிவந்த வந்திருக்கக்கூடிய சிவந்த வாயுடைய பசுமையான கிளியே, அஞ்சல் பயப்படாத ஓம்பி ஆர்ப்பதம் கொண்டு நின் குறை முடித்த பின்றே இல்லையா, உனக்கு என்ன குறை, உனக்கு குறைய வேண்டாம், உன்னை எவ்வளோ வேணுமோ சாப்பிடு, அதுக்கப்புறம் என் குறை செய்தல் வேண்டுமால் என்னுடைய குறையை நீ தீர்த்து வை. கைதொழுது இறப்பல், நான் கைவணங்கி கேட்டுக்கிறேன். பல்கோல் பலவின் சாரல், பல காய்களை கொண்ட பலாமரங்கள் இருக்கக்கூடிய மலைப்பகுதியில் அவர் நாட்டில் நின் கிளை மருங்கின் சேரியாயின், கிளைனா உறவு, உன்னுடைய சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்காக நீ அந்த பக்கம் போனேன்னா அம்மலை கிழவோர்க்கு உரைமதி, அந்த மலையில் இருக்கக்கூடிய கிழவோன்னா தலைவன், அந்த தலைவனுக்கு நீ உரைப்பாயாக. இம்மலையில, இந்த மலையில காண குறவர் மடமகள் இல்லையா, அந்த குறவருடைய அந்த இளமைத்தன்மை பொருந்தி மடமகள் ஏனல் காவலாகினால், இந்த திணைப்பயிரை காவல் காப்பதற்காக வந்துவிட்டாள் அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை மட்டும் என்ன பண்ண, அந்த தலைவனிடத்தில் நீ சொல்லிவிடு, வேற எதுவுமே நீ சொல்லாட்டியும் பரவாயில்ல. அப்போ அப்படி அந்த தலைவன் கிட்ட சொல்லிட்டு தலைவன் என்ன பண்ணுவான், இந்த தலைவியை காண்பதற்காக, தலைவியை சந்திப்பதற்காக வந்து விடுவான். அப்போ அந்த ஒரு நோக்கத்தோட தான் அந்த தலைவியானவள் என்ன பண்றான்னா அந்த கிளியின் இடத்துல இந்த பாடலில் சொல்றா. அதான் அந்த பாட்டு. பாடலை பாருங்க. கொடுங்குரல் குரைத்த செவ்வாய் பைங்கிளி அஞ்சல் ஓம்பி ஆர் பதம் கொண்டு நின் குறை முடித்த பின்றை என் குறை செய்தல் வேண்டுமால் கைதொழுது இறப்பல். பல்கோள் பலவின் சாரல் அவர் நாட்டு நின் கிளை மருங்கின் சேரியாயின் அம்மலை கிழவோர்க்கு உரைமதி இம்மலை காண குறவர் மடமகள் ஏனல் காவலாயினல் எனவே. அப்போ வளைந்த தினைக்கதிர்களை கொய்து பசியாற வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்திருக்கக்கூடிய சிவந்த வாயுடைய பசுமையான கிளியே, நீ பயப்படாதே. நீ கதிர்களை அந்த கொய்கின்ற காரணத்தால் உன்னை விரட்டுவர் என்று அஞ்சாது. உன்னை விரட்டிடுவன்னு நீ பயப்படாம கதிர்களை உணவாக விரும்பிய மட்டும் உண்க. நீ உன் தேவையை முடித்த பின்பு எனக்கு தேவையான செயல்களை நீ செய்ய வேண்டும். உன்னை நான் கைதொழுது கேட்டுக்கொள்கிறேன். என் தேவை பலவாக காய்கள் காய்க்கக்கூடிய பலாமரங்கள் இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய என்னுடைய தலைவரை நீ சென்று சந்திக்க வேண்டும். அது எப்போ தெரியுமா? உன் உறவினரை என்னைக்காவது நீ பார்க்க போனேன்னா அங்கே என்னுடைய தலைவரையும் பார்த்து இந்த மாதிரி இந்த மலையில் இருக்கக்கூடிய தலைவி திணைப்புன காவலுக்கு வந்து விட்டாள், அந்த குறவர் மகள் மீண்டும் வந்து காவல் காத்து நின்றாள் அப்படிங்கிறத மட்டும் சொல்லு அப்படிங்கிறா அந்த தலைவி.